நேரடியா சுற்றுக்கு போகலாமா?
ஆமையா.
உங்களுக்கான முதல் சொல்
சத்தம்.
சத்தம்.
சதுரம்.
சதுரம். இரண்டாவது முயற்சிக்கு போகலாமா?
ஆமையா.
இப்பொழுது அடுத்த சொல்லுக்காக திரையை பாருங்கள்.
நித்தம்.
நித்தம். ஏ அப்பா.
நிமிடம்.
நிமிடம். 8 மதிப்பெண்கள். இறுதி வாய்ப்பு இரண்டாவது சுற்றில் பாருங்க.
விற்பனை.
விற்பனை. பரவாயில்லையே, பள்ளிகள் நல்லா தயார் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்களே.
விமானம்.
விமானம். அருமையா விடை சொன்னீங்க. 3 சொற்களுமே 8 8 மதிப்பெண்கள்ல 8 8 8 24 மதிப்பெண்களை நீங்க அமர்ந்திருக்கலாம்.
ஆமாம், ஆமையா.
அடுத்த அணியாக விளையாட வருபவர்கள் ஏலகிரி பகுதியை சேர்ந்த அரசு மேல்நிலை பள்ளி மாணவியர். தொடங்கலாமா? 3 வாய்ப்புகளில் முதல் வாய்ப்பு 4 எழுத்து சொல். திரையை பாருங்கள்.
வைக்கோல்.
வைக்கோல். 10 மதிப்பெண்கள். இதனால் தான் நம்பிக்கையோட சொல்லுன்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே 10 அடிச்சிட்ட பாரு. இப்போ அடுத்ததும் 10 10? சரி, இரண்டாவது வாய்ப்பு பாருங்க திரைய. நீங்கெல்லாம் பள்ளியில் யாரு? நீங்களாம் யாரு? அதை நினைவு வச்சுக்கலாம். எங்க என்ன சொல்லுன்னு பார்ப்போம். இப்போ இறுதி வாய்ப்பு முயற்சி பண்றியா? மூன்றாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
அண்ணன்.
அண்ணன்.
ஆரோக்கியம்.
அல்ல, அது 5 எழுத்து, ஆன்னு நெடில் வேற.
இதை சொல்றது ரொம்ப கடினம். ஏன் தெரியுமா? ஏராளமான சொற்கள் இருக்கிறதுனால எது சரியா இருக்கும், இன்னொரு சொல்லை கண்டுபிடித்து ஏதாவது ஒரு 1-2 எழுத்துக்களை பெற்றால் சொல்லியிருக்க முடியும். சரி பார்ப்போம் என்ன சொல்லு நீங்க கண்டுபிடித்திருக்க வேண்டியது என்பது. அறிவாள். தமிழ் படங்கள்லாம் பார்க்கறது உண்டா? அப்படின்னா இது சொல்லியிருக்கணுமே.